Election integrity being one of them. We have evidence of how these electronic voting systems have been vulnerable to hackers for a very long time and vulnerable to exploitation to manipulate the results of the votes being cast.
வணக்கம். EVMல மோசடி செய்கிறதன் மூலமாக எந்த ஒரு கட்சியை வேணாலும் அரசியல் அதிகாரத்திற்கு கொண்டு வர முடியும். இதோ நான் இதோ ஆதாரத்தை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேடையிலேயே புட்டு புட்டு வச்சிருக்கிறாங்க ஒருத்தங்க. இது எங்கே நடந்திருக்கு அப்படின்னா, அமெரிக்காவில் ட்ரம்ப் இருக்கக்கூடிய மேடையிலேயே துளசி ஹெபார்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, EVM வந்து ஒரு மோசடி, EVMல ஹேக் பண்ண முடியும், EVMல என்ன வேணாலும் பண்ண முடியும், அதன் மூலமாக ஒரு அரசாங்கத்தையே நம்ம நிறுவ முடியும் அப்படின்னு அவங்க புட்டு புட்டு வச்சிருக்காங்க. எதுக்காக அவங்க அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 2020 ட்ரம்ப் வந்து தோல்வி அடைகிறார். அப்போ ட்ரம்ப் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு குழுவை இது குறித்த விசாரணைக்கு நியமிக்கிறார். அந்த விசாரணை தான் இன்னைக்கு EVMல மோசடி செய்ய முடியும், அது முழுக்க முழுக்க ஃப்ராட் அது அப்படிங்கிறத இன்றைக்கு வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. இப்போ இது தொடர்பாக இந்த செய்தி இன்னைக்கு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவு வைரல் ஆகிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் விவாதமான ஒரு முக்கியமான விஷயம் EVM மோசடி. இப்போ இந்த அமெரிக்காவில் இந்த EVM மோசடி குறித்த செய்தியை இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சியை சார்ந்த முக்கியமான தலைவர்கள் எல்லாம் தங்களுடைய சமூக வலைதளங்களில் போட்டிருக்கிறாங்க. உடனடியாக மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் ஒரு பதறல் வரத்தானே செய்யும். உடனடியாக உங்கள் உள்துறை அமைச்சகம் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, நம்ம ஊரில், அதாவது நம்ம இந்தியாவில் பயன்படுத்தக்கூடிய EVMங்கிறது வேற, அமெரிக்காவில் பயன்படுத்தக்கூடிய EVM வேற. நம்முடைய சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிருச்சு இந்தியாவில் பயன்படுத்தக்கூடிய EVM வந்து ரொம்ப நம்பகத்தன்மையானது, அதனால் இதை பற்றியெல்லாம் கூடுதலாக பேச வேண்டியது ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க ஓடிட்டாங்க. இந்த இடத்துல நீங்கள் ஒரு முக்கியமான செய்தியை பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போது அமெரிக்காவிலெல்லாம் தேர்தல் நடக்கிறது நீங்கள் எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பேலட் பேப்பரில் தான் தேர்தல் நடக்கும், வாக்குச்சீட்டினுடைய அடிப்படையில் தேர்தல் நடக்கும். அதை வந்து ஸ்கேன் பண்ணுவாங்க, EVM machine மூலமாக ஸ்கேன் பண்ணி EVM மிஷினை எதுக்காக பயன்படுத்துவாங்கன்னா, கவுண்டிங், வாக்கு எண்ணிக்கைக்காக மட்டும்தான் பயன்படுத்துவது. இது தொடர்பாக அதில் ஒரு மிகப்பெரிய மோசடிகள் செய்ய முடியும் அப்படிங்கிறத இன்னைக்கு துளசி ஹெபார்ட் அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார். இங்கே இந்தியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதற்கு வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடியது கால்குலேட்டர் மாதிரி, வெளியில் நீங்கள் எந்த விதமும் இல்லை, கால்குலேட்டரை நீங்கள் எப்படி ஒர்க் பண்ணீங்க அவ்வளோதான், இதுக்கு வெளியில் எந்த தொடர்புகளும் கிடையாது. அதனால இந்தியாவில் பயன்படுத்தக்கூடிய EVM மிஷினுங்கிறது ரொம்ப நம்பகத்தன்மையானது அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக ஒரு செய்தியை சொல்கிறேன். கடந்த லோக்சபா தேர்தல், பாராளுமன்ற தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஜோன்பூரில் நடு இரவில் ஒரு பெரிய ட்ரக்கு முழுசாக EVM மிஷினோட இந்த வாக்கேந்திரங்கள் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ராங் ரூமுக்கு பக்கத்தில் வருது. வந்ததுமே அங்கே காவலுக்கு இருந்த அகிலேஷ் யாதவனுடைய கட்சி, சமாஜ்வாடி கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ட்ரக்கை வந்து சிறைபிடிக்கிறாங்க. பிடிச்சி ஜில்லா கலெக்டருக்கு தகவல் சொல்கிறாங்க, இப்படி EVM மிஷினோட நடுஇரவில் ஒரு ட்ரக் வந்திருக்கு, நாங்கள் பிடிச்சி வச்சிருக்கிறோம் வாங்க அப்படின்னு. அவரும் திடுதிடுப்புன்னு வந்துடுறாரு. வந்தவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இது இங்கே வர வேண்டிய EVM அல்ல, இது இன்னொரு இடத்துக்கு போக வேண்டியது அப்படின்னு சொல்லி பல்ட்டி அடித்தார். இதில் நம்ம யாராவது நம்ப முடியுமா? இந்தியர்கள் யாராவது இதை நம்புவாங்களா? கண்டிப்பாக நம்ப மாட்டாங்க. இன்னொரு செய்தியை நான் சொல்கிறேன். இப்போ சமீபத்தில் நடந்து முடிந்த தேர்தல்கள் எல்லாம், பாராளுமன்ற தேர்தலோ அல்லது மாநிலங்கள் நடந்த சட்டமன்ற தேர்தலோ எல்லாத்துலேயுமே நீங்கள் பாருங்கள், அது குறித்து தேர்தல் முடிந்ததுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சி செய்து ஒரு முடிவை வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, மிக சொற்ப வித்தியாசங்களில் பிஜேபி வெற்றி பெற்ற இடங்களில் எல்லாமே அந்த பூத்தில் ஒரு பூத் ஏஜெண்டா காங்கிரஸுக்கோ அல்லது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆம் ஆத்மியோ அல்லது வேற ஏதோ கட்சிக்கோ ஒரு உறுப்பினரை நியமிக்கிறதுக்கு கூட ஆள் இல்லாமல் இருந்திருக்கு. அந்த மாதிரியான இடங்கள்ல சர்வசாதாரணமாக பாஜக வெற்றி பெற்றிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து ஏராளமான பத்திரிகைகள் வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் நமக்கு EVM தொடர்பாக பல சந்தேகங்களை எதிர்க்கட்சிகள் எழுப்புறாங்க. ஒன்று என்ன, அதாவது இன்னைக்கு போலிங் நடக்குது, வாக்கெடுப்பு நடந்ததுக்கு ஈவினிங் வந்து 60% தேர்தல் ஆணையம் சொல்லுது, ஒரு 2 மணி நேரம் கழித்து 63ன்னு சொல்லுது, அடுத்த நாள் காலைல 66ன்னு சொல்கிறாங்க. இது ஏன் இந்த தடுமாற்றம் அப்படிங்கிற ஒரு கேள்வி அவங்க நியாயமாக கேட்குறாங்க. அடுத்ததாக என்ன சொல்கிறாங்க, வாக்களிக்கப்பட்ட வாக்குகளுடைய எண்ணிக்கையை விட எண்ணப்பட்ட வாக்குகளுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அவங்க முன்வைக்கிறாங்க. இதெல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் வேறு பல முக்கியமான காரணங்கள் இருக்குது. இப்போ நமக்கு தெரியும், இப்போ ஆளுங்கட்சி முக்கியமான தலைவர், அதாவது பாஜகவுடைய முக்கியமான தலைவருடைய வாகனத்திலிருந்து EVM machine கண்டெடுக்கப்படுகிறது. ரோட்டில் EVM machine சாதாரணமாக கிடைக்குது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பல இடங்களில் அதிகமான வாக்கு இயந்திரங்கள் காணவில்லை அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்குது. பல லட்சம் வாக்கு இயந்திரங்கள் காணவில்லை அப்படிங்கிற ஒரு மனு இன்னைக்கும் கோர்ட்டில் இருக்குது. இதெல்லாம் இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய சந்தேகங்களை எழுப்புது. அப்படின்னா அமெரிக்காவில் இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய EVM வந்து ஒரு மோசடி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி இருக்கிறதையும், இந்தியாவில் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய EVM மோசடி தொடர்பாக ரெண்டையும் ஒரே மாதிரி நம்ம பார்க்க முடியுமா? ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள், இப்போ காங்கிரஸ் கட்சியாகட்டும் மற்ற கட்சிகளாகட்டும், நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டோ இல்லை எந்த கோர்ட்டுக்கோ EVM மோசடி தொடர்பாக போனோம்னு வைங்க, இவங்க அதில் வந்து மோசடி செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்களை அவங்களால சரியாக கொடுக்க முடிஞ்சிருக்கா அப்படின்னா இல்லை. ஆனால் நீங்கள் 2017 அமெரிக்காவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹேக்கர்ஸை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதில் EVMல ஏதாவது மோசடி பண்ண முடியுமான்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சவால் விடுறாங்க. சில ஹேக்கர்ஸ் வர்றாங்க, ஒரு மணி நேரத்தில் அக்குவேற ஆணி வேற போட்டுட்டு இதெல்லாம் சர்வசாதாரணமாக பண்ண முடியும்னு சொல்லிட்டு போன நிகழ்வு எல்லாமே மிகப்பெரிய அளவில் உலகம் முழுவதும் அதிர்ச்சிக்குள்ளாக. அதை தொடர்ந்து பல நாடுகள் வந்து EVM தடை செய்தார். அது ஒருபுறம் இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு இந்தியாவில் வந்து இப்படிப்பட்ட ஒரு செய்தி வெளிவந்ததுமே உள்துறை அமைச்சகமே பதறி அடிச்சுட்டு, இல்லை இல்லை இங்கே இந்தியாவில் இருக்கிற மிஷின்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, ஒன்றும் பக்காவாக இருக்குது, சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அதே நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே EVM வழியாக வேறு விதமான மோசடிகளின் மூலமாக பாஜக தொடர்ந்து ஆட்சி பொறுப்பிற்கு வந்து கொண்டிருக்கிறதா என்கிற சந்தேகம் மக்கள் மத்தியில் தொடர்ந்து வலுவாக இருக்கிறது என்பதை நீங்கள் யாரும் மறுக்கவே முடியாது. இன்னொரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்குது. அதாவது நீங்கள் வாக்கேந்திரங்களை குறித்து பேசும்போது நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இன்றைக்கு பெரும்பாலும் இந்த தேர்தல் நடக்கக்கூடிய பூத்துகளில் எதிர்கட்சிகளை சார்ந்தவர்களுக்கு பூத் ஏஜெண்டா போடுறது கூட ஆள் இல்லாத ஒரு சூழல் இருக்குது. இதெல்லாம் எப்படி நம்ம சரி பண்ண முடியும்? ஏன்னா ஒன்றும் இல்லை, பூத் ஏஜென்ட்ல இருக்கிறோம். இப்போ நான் பூத் ஏஜெண்டாக இருந்திருக்கிறேன். இப்போ ஒரு வெளி கிராமத்தில் இருந்தோ அல்லது வெளி இடத்துல இருந்தோ ஒருத்தர் வர்றார் அப்படின்னா இவர் இங்கே உள்ளவர் கிடையாதே அப்படின்னு என்னால் சொல்ல முடியும். சொல்லி அவர் கள்ள ஓட்டு போட வர்றாருன்னா நான் அதை தடுக்க முடியும். இப்படி சொல்றதுக்கு கூட எதிர்கட்சிகளுக்கு பல்வேறு பூத்தில் ஆளே இல்லை. அதனால தான் பல இடங்களில் சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் பாஜக வெற்றி பெற்று கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவலை மிக மிக ஆழமாக இங்கே இருக்கக்கூடிய பல பத்திரிகைகள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இப்போ ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் ராகுல் காந்தி உட்பட இல்லையா, அவர் வெளியிட்ட ஆதாரங்கள் எல்லாம் ரொம்ப முக்கியமானது. 75 லட்சம் வாக்குகள் அதிகரித்தது எப்படி, எங்கேருந்து வந்தது, அது எல்லாமே இமாச்சல் பிரதேசத்திலிருந்து வந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு இதனுடைய ஆதாரங்களை கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சமீபத்தில் நடந்த காங்கிரசினுடைய மிக முக்கியமான கூட்டம் AIC மீட்டிங்கில் ஒரு முக்கியமான ஒரு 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 முடிவே எடுக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால், இந்தியா கூட்டணி ஆட்சி பொறுப்புக்கு வந்துச்சுன்னா முதல்ல EVM தடை பண்ணுவோம், பேலட் பேப்பரில் தான் நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான ஒரு மிஷினில் நீங்கள் சர்வசாதாரணமாக மோசடிகளை நடத்த முடியும் அப்படின்னு அக்குவேரா அணிவேரா இந்த துல்சி ஹெபாட் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் ஒரு மேடையிலேயே எல்லா விஷயத்தையும் உடைச்சு போட்டிருக்கிறது அப்படிங்கிறது உலகத்தில் இப்போதும் EVM பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நாடுகளில் இருக்கக்கூடிய அதிகார வர்க்கம் யாரெல்லாம் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு யாருமே நம்ம மறுக்க முடியாது. எப்படி இருந்தாலும் EVM மீதான சந்தேகம், தேர்தல் ஆணையத்தின் மீதான சந்தேகம் இந்தியர்களுக்கு பெருமளவில் அதிகரித்திருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால CVC கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.